வார்த்தை சொல்லுகிறது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று ஆண்டவருடைய வார்த்தை ஆறாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவரை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வர முடியாது. அந்த நித்திய ராஜ்யத்திற்குள்ளாக நாம் யாராவது செல்ல வேண்டும் என்றால் அது இயேசுவாகிய அந்த கதவை திறந்துதான் நாம் செல்ல வேண்டும். பரலோகத்தின் சாவியாக, பரலோகத்தின் கதவாக ஒருவர் இருக்கிறாரே, அவரை அல்லாமல் யாராலையும் பிதாவினிடத்தில் செல்ல முடியாது. இன்னைக்கு வாழ்க்கையில போராட்டத்துல இருக்கிறீங்களா? வேதனையின் உச்சகட்டத்துல இருக்கிறீங்களா? ஆம் தேவ ஜனமே, ஆவியானவர் உணர்த்துகிற ஒரு எடுத்துக்காட்டை உங்களோடு சொல்லி இந்த ஜெபத்துக்குள்ள நாம் பிரவேசிக்க போகிறோம். சுவாசத்துல பிரீத்திங் ப்ராப்ளம் உண்டாகி யாராவது அட்மிட் ஆகுனாங்கன்னா அவங்களுக்கு இந்த பிரீத் பண்ணக்கூடிய ஒரு ஆக்சிஜன் சிலிண்டரை வைத்து அவங்களுக்கு ஒரு ஆக்சிஜன் மாஸ்கை மாட்டுவாங்க. அந்த ஆக்சிஜன் வழியாக தான் அவர்களால சுவாசிக்க முடியும். இதே போல தேவ ஜனங்களே, ஆவிக்குரிய தேவ ஜனமே, வசனம் என்ற காற்றை, ஆவியானவருடைய காற்றை சுவாசிச்சு வாழ அழைக்கப்பட்ட நாம் இன்னைக்கு வசனம் இல்லாமல், தேவன் இல்லாமல் போகும் பொழுது நமக்கு மூச்சு முட்டும். சுவாசிக்க இயல்பாய் முடியாத சில நபர்களுக்கு ஆக்சிஜன் சிலிண்டரும் மாஸ்கும் கொடுத்து அவர்களுக்கு செயற்கையாக ஆக்சிஜனை கொடுக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுடைய லங்ஸ் ஏதோ ஒண்ணு ஸ்லோவாக இருக்கிறதுனால, ஏதோ ஒரு குறைபாடு இருக்கிறதுனால சொந்தமாக சுவாசிக்க முடியவில்லை. தேவ ஜனமே, நாம் உலகத்தாரை போல வாழ முடியாது. அதனால நமக்கு ஆவிக்குரிய காற்றாகிய தேவனுடைய காற்று நமக்கு தேவை, ஜீவன் நமக்கு தேவை. வசனம் சொல்லுகிறது, எந்த போராட்டத்துல இருந்தாலும் நம்ம நோக்கி பார்க்க வேண்டிய ஒருவர் உண்டு. அவர்தான் நமக்கு வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறார். இந்த ஆராதனையில, இந்த அருமையான செக்ஷன்ல உங்க குடும்பத்தினுடைய விடுதலைக்காக, உங்க குடும்பத்தில் உள்ள தேவ திட்டம் வெளிப்படுறதுக்காக கர்த்தர் சில ரகசியங்களை உங்களோடு பேச விரும்புகிறார். ஆவியானவர் நடத்த போகிறார். உங்களுக்கு என்ன தேவை என்று ஆவியானவருக்கு தெரியும். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்றுதான், ஆண்டவரே என்னோடு பேசும். ஆண்டவரே, நாங்கள் தேவ ஜனங்களாக கூடியிருக்கிறோம். பிரேயர் டீம் குடும்பத்தார் எந்த பக்கத்துல இருந்தாலும் ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். நீங்க எங்க இருந்து இதை கேட்டுக்கொண்டிருந்தாலும் சரி, நீங்க எந்த சபைக்கு போய் கொண்டிருந்தாலும் சரி, இது பரிசுத்த ஆவியானவருடைய சத்தம். உங்க வாழ்க்கையை மாற்றுகிற சத்தம். நீங்க மாற்றப்படுவீர்கள். You will change. உங்க வாழ்க்கை மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. சத்துரு என்னனாலும் சொல்லட்டும், அவன் எவ்வளவு சதி எழுதி வைத்திருக்கலாம், உங்களுக்கு விரோதமாக எல்லா எழுத்துகளையும் சிலுவையில் நிர்மூலமாக்கி உங்களை விடுதலையாக்கி இருக்கிறார். உங்களை விலை கொடுத்து வாங்கி இருக்கிறார். இனி நீங்கள் யாருக்கும் அடிமை இல்லை. கடன் அடிமைப்படுத்துகிறதா? வியாதி அடிமைப்படுத்துகிறதா? வசனத்தை நம்புங்கள்.
இந்த ஆவிக்குரிய சுவாசமாகிய ஆண்டவரிடத்தில் வாருங்கள், கர்த்தரை நம்புங்கள், கர்த்தர் அதிசயத்தை செய்வார், புதிய வாசல்களை திறப்பார். தேவ ஜனமே, இந்த தலைமுறைக்கு தேவையான முதல் ஆசீர்வாதம் அது இயேசுதான். நீங்கள் ஒரு தாயாக தகப்பனாக இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்கன்னா பரிசுத்த ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், the first blessing which you want to give to your child, your children is Jesus. இயேசுதான் முதல் ஆசீர்வாதம் உங்க பிள்ளைகளுக்காக நீங்க கொடுக்க வேண்டியது. ஒரு வாலிப தங்கச்சியோ தம்பியோ இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்கன்னா ஆவியானவர் உங்களோடு பேசுகிறார். அருமையான சகோதரியே, அருமையான தம்பியே, ஆண்டவர் உன்னோடு பேசுகிறார். உன்னுடைய முதல் ஆசீர்வாதம் இயேசுதான். அதற்கு பிற்பாடுதான் நீ எல்லாமே போ பார்க்க வேண்டும். ஏதோ ஒரு காரியத்துல சிக்கி தவிக்கிறாயா? ஆண்டவரிடத்துல இன்னும் ஆழமாக வா, ரகசியங்கள் வெளிப்படும். மோசே முட்செடி கிட்டே நெருங்கி வரும் பொழுது ஆண்டவர் சொன்னார், உன் பாதரட்சையை கலத்தி போட்டு இன்னும் நெருக்கமா வா. I would like to talk with you. நான் உன்னோட பேச விரும்புகிறேன், ஆனா நீ தூரமா இருக்கிற, என் சத்தம் கேட்காது. தேவ ஜனங்களே, இந்த ஏர்போர்ட் இந்த மாதிரி இடங்கள்ல பார்க்கும் பொழுது தூரமாக நம்ம நண்பர்களை நம்ம பார்த்துருவோம், கையை காட்டுவோம், ஆனா பேசுற சத்தம் கேட்காது. அவர்களும் தூரத்துல இருந்து கையை காட்டுவாங்க. உங்க நண்பர்கள் கூட நீங்க பல நேரங்களில் இதை சந்தித்திருப்பீங்க. தூரமா இருந்து கையை காட்டுவாங்க, ஆனா அவங்க பேசுற சத்தம் கேட்காது. இன்னைக்கு நாம செய்யற தவறு அதுதான். நம்ம ஆண்டவர் கிட்ட நெருங்க முடியாம இந்த உலக கவலைகள், உலக பாரங்கள், டென்ஷன், டிப்ரெஷன், ஃப்ரஸ்ட்ரேஷன் சொல்லப்படுகிற பல வார்த்தைகள் உண்டு. எல்லா கவலை சோர்வு இன்னைக்கு கர்த்தர் பஸ்பமாக்குவார், நிர்மூலமாக்குவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆம் தேவ ஜனமே, கர்த்தர் ரொம்ப பெரியவர். நம்ம வாழ்க்கையில மகா பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் பெரியவர் என்பதுக்கு ஒரு தம்பி ஒரு அருமையான எடுத்துக்காட்டை அவங்க அப்பாட்ட பெற்றுக்கொண்டான். ஒரு தம்பி அடிக்கடி கேட்பான், அப்பா வானத்துல பிளைட் எல்லாம் எவ்வளவு குட்டியா இருக்குது, அதுல எப்படிப்பா நம்ம உட்கார்ந்து பயணம் செல்ல முடியும்னு கேட்பானா. அவங்க அப்பா சொல்லுவாராம், பிளைட் நீ பாக்குற பிளைட் வந்து இவ்வளவு குட்டியா இருக்குன்னு நீ நினைக்காத. அவன் வந்து அவங்க அப்பாக்கு கிட்ட போய் கொண்டு ஒரு ஸ்கேல் எடுத்து ஒரு கை அளவுல காட்டுகிறான், இவ்வளவு குட்டியா இருக்கேப்பா, ஏன் ரெண்டு விரல் கேப்ல நான் பிளைட்டை நான் வந்து அளக்க முடியுது, இவ்வளவு குட்டியா வானத்துல பறக்குதுன்னு கேட்டுக்கொண்டிருப்பான். முதல் முறையாக அவங்க அப்பா ஒரு நாள் அவனை என்ன செய்தாருன்னா, ஏர்போர்ட்ல அவனுக்கு ஒரு ஒரு பயணத்துக்காக அவனை கொண்டு போனார். ஏர்போர்ட்டுக்குள்ள முதல் முறையாக போகிறான், ஏதோ ஒரு சின்ன பயணம். அன்னைக்குதான் அவன் முதல் முறையாக ஏரோப்ளேன் எவ்வளவு பெருசாக இருக்குது, ஏரோப்ளேனுடைய நீளம் எவ்வளவு பெருசு, உள்ள இருநூறு முந்நூறு நானூறு பேர் உட்காரத்தக்கதான பெரிய எவ்வளோ பிரம்மாண்டமா இருக்குது, நம்ம அவன் அந்த டயர் சைஸ் தானே நம்ம இருக்கிறோம்னு சொல்லி யோசித்தானா. அவனால் அதை பார்க்கவே முடியல. ஏனென்றால் அவன் ஏரோப்ளேனுடைய முன்பு நின்றான். ஏரோப்ளேன் பெருசாக இருந்தது, ஆனால் அது பறக்கும் பொழுது சின்னதாக தெரிந்தது.
இதுல உள்ள ரகசியம் வேற ஒன்றுமே இல்லை தேவஜனமே. நீங்க எத்தனை கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும் நீங்க கர்த்தர்கிட்ட நெருங்கும் பொழுதுதான் அவர் சத்தம் கேட்க முடியும். கர்த்தர்கிட்ட நெருங்கும் பொழுதுதான் அது எவ்வளவு பெருசுன்னு பார்க்க முடியும். ஆண்டவர் எவ்வளவு பெரியவர்னு பார்க்க முடியும். அந்த தம்பி ரோட்ல இருந்து ஏரோப்ளைனை பார்க்கும் பொழுது ஏரோப்ளைன் சின்னதா தெரிந்தது. ஆனா ஏர்போர்ட்டுக்குள்ளாடி வந்து அந்த பிளைட்டை பார்க்கும் பொழுது அது ரொம்ப பெரிதா இருக்குது. அது தன்னிலும் பல மடங்கு பெரிதா இருக்கிறது. அவன் ஆச்சரியப்பட்டு போனான், இது எப்படி சின்னதா என் கண்ணுக்கு தெரிந்தது? The distance is the matter. It shows it's very small because he stood very long away. அவன் ரொம்ப தூரத்துல இருந்ததுனால அந்த ஏரோப்ளேன் சின்னதாக காட்சியளித்தது. அவன் கிட்ட வர வர, அவன் கிட்ட வர வர அந்த ஏரோப்ளேன் பெரிதாக அவனுக்கு காட்சி அளித்தது. தேவ பிள்ளையே, நீ தூரத்துல இருந்து கர்த்தர் சின்னதா இருக்கிறாரு, கர்த்தருடைய கை குறுகி போய்விட்டது, கர்த்தர் அற்புதம் செய்யலன்னு சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட ஒரு கன்க்ளூஷனை வைத்து, ஒரு முடிவை வைத்து உன் வாழ்க்கையை முடிக்க கர்த்தர் உன்னை அழைக்கவில்லை. கர்த்தர் உன்னை சாதனையாளராக அழைத்திருக்கிறார்.
Amen.
நீ கர்த்தர்கிட்ட நெருங்கிப்பா. ஒரு ஏரோப்ளேன் கிட்ட நெருங்கும் பொழுது அது எவ்வளவு பெரிதாக இருக்குது என்பதை பார்க்க முடியும் என்றால், கர்த்தர்கிட்ட நெருங்கும் பொழுது அவர் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு ரகசியங்களை உடையவர், எத்தனை லட்சங்களுக்கு கோடிகளுக்கு அவர் நித்திய ராஜ்யத்தை கொடுத்திருக்கிறார் என்பதை நம்மளால பார்க்க முடியும். ஐம்பது கோடி ரூபா உள்ள கடன்ல உள்ளவர்களை விடுதலையாக்கினார். மரிக்கிற லெவல்ல உள்ள டெட் பாடி போல இருந்த நபர்களுக்கு உயிர் கொடுத்தவர் ஏன் உங்க வாழ்க்கையை மாத்த மாட்டார்? பிறவி குருடனுக்கு பார்வை கொடுத்தார். இது கட்டுக்கதை அல்ல. நம்ம செய்ய வேண்டியது கர்த்தர்கிட்ட நெருங்கணும். கர்த்தர்கிட்ட நெருங்கணும். இன்னும் நம்ம நெருங்கல, அதுதான் பிரச்சனை. அது அருமையான பாடல். இன்னும் உம்மை நெருங்கணுமே, இன்னும் உம்மை நான் அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, நான் இன்னும் கிட்டி சேரணும். பிரசனோ பிரசனோ தேவ பிரசனோ, ஆஹா பிரசனோ. தேவ சனமே நிரம்பி சொல்லுங்களேன். தேவ பிரசன்னம் நிரப்பி கொண்டிருக்கு.
தேவ பிரசன்னம்
ராஜா உம் பிரசன்னம், ராஜா உம் பிரசன்னம் போதுமை, எப்போதும் எனக்கு. ஓ இயேசு ராஜா, ராஜா
போதுமையா, ராஜாவும் பிரசன்னம்
போதுமையா, எப்போதும் எனக்கு ஓ ரபா பாபா சதரபா பிரசனோ பிரசனோ தேவ பிரசன்னம்.
தேவ பிரசன்னம்.
ஆஹா பிரசனோ பிரசனோ தேவ பிரசனோ.
தேவ
ஆண்டவர்கிட்ட நெருங்க நெருங்க தான் அவர் எவ்வளவு பெரியவர் என்று தெரியும்.
ஆமென்.
தூரத்துல இருந்து ஏரோப்ளேன் சின்னதுன்னு அந்த தம்பி சொன்னா, இன்னைக்கு அநேக தேவ ஜனங்கள் சொல்றாங்க, ஆண்டவர் அதை செ- ஆண்டவர் இதை செய்யல, ஆண்டவரால இந்த அற்புதத்தை செய்ய முடியல. தேவ ஜனமே, எந்தெந்த அற்புதம் எல்லாம் நீங்க செய்ய முடியல நினைத்து கொண்டிருக்கிறீங்களோ, ஆண்டவர்கிட்ட நெருங்கினவங்களுக்கு அது நடக்குதே.
இயேசுவே. ஆமென்.
ஆண்டவர்கிட்ட நெருங்கின தேவ ஊழியர்கள் வீல் சேரை எழுப்புறாங்களே, கேன்சர் சுகமாகுதே, டெட் பாடிகள் எழும்புதே.
ஆமென்.
இது ஒரு கட்டுக்கதை அல்லையே. பிசாசுகள் ஓடுதே, தேவ ஜனங்கள் பொருளாதாரத்துல உயர்கிறார்களே, தேவ ராஜ்யத்தை கட்டுகிறார்களே. உங்க கண்ணால தமிழ்நாட்டை திரும்பி பாருங்கள். எம்மாத்திரமான சின்ன ஊழியர்களாக தொடங்கினவர்கள் பெரிய பெரிய ஊழியங்களை கர்த்தர் அவர்களை கொண்டு செய்திருக்கிறாரே.
ஆமென்.
எப்படி கர்த்தர் இப்படி செய்தார் என்று யோசிக்க வைக்கிற லெவல்ல கர்த்தர் பயங்கரமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாரே. ஏன் நம்ம வாழ்க்கையில செய்ய மாட்டாரா? அவர் செய்வார்.
ஆமென்.
அதற்காக தான் உங்களை அழைக்கிறார்.
ஆமென்.
மோசே முதலாவது அந்த முட்செடியை பார்க்கும் பொழுது அது பற்றி எரிந்தது. இது எதற்கு ஒப்பனையா இருக்குதுன்னா, தூரத்துல உங்க நண்பர்களை காட்டு நீங்க பார்க்கும் பொழுது கைகளை காட்டுவீர்கள். ஆனால் அவர்கள் சத்தம், அவர்கள் மனசில் உள்ள ரகசியங்கள் உங்களுக்கு வெளிப்படாது. உங்க நண்பனை பார்க்கும் பொழுது அவன் கையை காட்டுவான், ஆனா அவன் மனசுல உள்ள ஒரு சந்தோஷம், ஒரு கவலைய நம்மகிட்ட சொல்ல முடியாது. ஆனா கிட்டத்துல இருக்கும்போது உங்க நண்பர் சொல்லுவாங்க, ஹாய் நண்பா, என் பிள்ளை கல்யாணம், என் குடும்பத்துல இந்த பிரச்சனை இருக்கு, நல்லதோ கெட்டதோ கிட்டத்துல நெருங்கும் பொழுதுதான் அந்த சத்தம் கேட்கும்.
ஆமென்.
கிட்டத்துல நெருங்கவில்லை என்றால் அந்த சத்தம் கேட்காத. தெய்வ ஜனமே,
இயேசுவே.
ஆண்டவர் மூன்று முறை சாமுவேலை கூப்பிட்டார். முதல் முறை கூப்பிட்டார், அவனுக்கு தெரியவில்லை. இரண்டாவது முறையும் கூப்பிட்டார், தெரியவில்லை. ஆனால் இடப்பட்ட நேரத்துல அவன் முயற்சி செய்தான். கர்த்தர் பேசும் பொழுது நமக்கு கேட்காம இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மளுக்கு கற்றுத் தருவார். ஏலி சொன்னார், இன்னொரு காட்டி நீ கேட்டனா சொல்லும் அடியேன் கேட்கிறேன்னு சொல்லி பார், கர்த்தர் பேசுவார்.
ஆமென்.
சாமுவேலிடத்தில் ஆண்டவர் பேசுனது கெட்ட விஷயங்கள் தான். நான் அழிக்க போகிறேன், தேசத்துல இப்படி நடக்குது. Whether it may be bad reason or whether it may be a good section, if God would like to speak to you, you want to come near.
Amen.
கர்த்தர் உங்களோடு பேச விரும்பணும்னா நீங்க அவர் கிட்ட வரணும். கர்த்தர் பேசுகிறத காது கொடுத்து கேட்கணும்.
Amen. Amen.
கர்த்தர் தேசங்களை குறித்து பேசுகிறார். கர்த்தர் தனிப்பட்ட நபர்களை குறித்து பேசுகிறார்.
Amen.
கர்த்தர் தேசத்துல நடக்க போகிற அழிவை குறித்து பேசுகிறார்.
Amen.
ஆசீர்வாதங்களை குறித்து பேசுகிறார். எழுப்புதலை குறித்து பேசுகிறார்.
Amen.
சொப்பனங்கள் மூலமாக உங்க வாழ்க்கையில என்ன நடக்கும் என்று பேசுகிறார்.
Amen.
பேசுகிற தேவனை பார்த்து பேசவில்லை என்று சொல்லுகிறதை காட்டிலும் பேசுகிற தேவனுடைய சத்தத்தை நாம் அறிந்து கொள்ளவில்லை.
Amen.
பேசுகிற தேவனுடைய சத்தம் கேட்கிறது, இன்னும் நாம் நெருங்கவில்லை. அதனாலதான் அந்த பாடல், இன்னமும் உங்களை நெருங்கணுமே, இன்னும் உங்களை நெருங்கணும்ப்பா, உங்க சத்தம் கேட்கணும்.
Amen.
மோசே ஒரு அடி நெருங்கி செருப்பை கலத்திட்டு கர்த்தர்கிட்ட போகும் பொழுது ஒரு ஆசீர்வாத செய்தி, மகனே இத்தனை ஆண்டுகள், கிட்டத்தட்ட எண்பது ஆண்டுகள், ஓ மகனே உன் வாழ்க்கையை நீ கழித்ததுக்கு ஒரு நோக்கம் உண்டு.
Amen.
You were waiting eighty years for a great purpose. நீ பிறக்கும் பொழுதே திட்டத்தோடு பிறந்தவன்.
Amen.
நீ பிறக்கும் பொழுதே பிசாசு உன்னை அழிக்க நினைத்தான். இன்னைக்கு வரைக்கும் நீ எதற்காக பிறந்தன்னு உனக்கு தெரியல.
Hallelujah. Amen. நன்றி ஆண்டவரே.
உன் நாற்பதாவது வயசுல நீ ஒரு கொலையை பண்ணிட்டு அடுத்த நாற்பது வருஷம் நீ மாடு ஆடு மேய்ச்சி கொண்டு இருக்கிற.
ஆமென்.
உன் மேல ஒரு பெரிய திட்டம் உண்டு.
ஆமென். ஆமென்.
உன் தாய் உனக்கு தேவனை குறித்து தான் சொல்லி தந்தா.
Hallelujah.
ஆனா தேவனாகிய நான் என்ன உன் வாழ்க்கையில் உள்ள திட்டம் என்று நான் உனக்கு சொல்லித்தாரேன்.
Amen.
தேவ ஜனங்களே, உங்க ஊழியர், உங்க தாய் தகப்பன் ஒருவேளை ஆண்டவரை பத்தி உங்களுக்கு சொல்லி கொடுத்திருப்பாங்க. ஆனா நீங்க ஆண்டவர்கிட்ட போகும் பொழுதுதான் உங்களுக்கு என்ன இருக்குன்னு ஆண்டவர் சொல்லி தருவார்.
Amen.
எத்தனை பேர் சொல்றீங்க, இன்னும் நான் உங்களை நெருங்கணும்ப்பா?
Amen.
மோசே ஆண்டவரை நெருங்கும் பொழுதுதான் எண்பது வருஷமா அவன் ஏன் காத்திருந்தான்? நாற்பது வருஷம் பொறுமையா ஆடு மேய்ச்சதுக்கு நோக்கம் என்ன?
Amen.
ஓ ஆடு மேய்ச்சி கொண்டு இருக்குன்னு அநேகர் நினைச்சிருக்கலாம். ஆண்டவர் அதுக்கு பின்னாடி ஒரு திட்டம் வைத்திருந்தார்.
Amen.
ஆடு மேய்க்கிற மோசையே, உன்னை இஸ்ரவேல் ஜனங்களை மேய்க்கிறதற்காக உனக்கு ட்ரைனிங் கொடுத்து கொண்டு இருக்கிறேன்.
Amen. Amen. Amen.
தாவீதினுடைய லைஃபை பாருங்கள். அவன் ஆடு மேய்க்கும் பொழுது சிங்கம் வந்தது. ஆனா மோசையினுடைய வாழ்க்கையில ஆடு மேய்க்கும் பொழுது சிங்கம் வந்ததாக எழுதப்படவில்லை, கரடி வந்ததாக எழுதப்படவில்லை. ஒவ்வொரு பேருடைய வாழ்க்கையில நடக்கிறது அவங்க ஃபியூச்சரோடு சம்பந்தப்பட்டிருக்கு, அவங்க எதிர்காலத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கு. வேதத்துல ஆமென் மோசே ஆடுகளை மேய்த்தான் என்றுதான் எழுதி இருக்கிறது. ஆனா தாவீதை பற்றி எழுதும் பொழுது அவன் மேய்க்கிறவனாக மட்டுமல்ல, அவன் யுத்த வீரனாக இருந்தான்.
Amen. Amen.
ஏன்னா கர்த்தர் அந்த தாவீத தனிமையின் பாதையில ஒரு காரியத்திற்காக கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தார்.
Amen.
ஏன்னா ஒரு நாள் வரும், கோலியாத்து வருவான், அவனை வீழ்த்தணும்னா தாவீது சிங்கத்தோடு போராடணும், தாவீது கரடியோடு போராடணும்.
Amen. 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 Amen.
ஒரு நாள் வரும், தாவீது கோலியாத்தை வீழ்த்துவான்.
Amen. Amen.
தேவ ஜனமே, ஏதோ ஏதச்சியாக உங்க வாழ்க்கையில உபத்திரம் வந்துட்டு நினைக்காதீங்க.
ஏதோ ஒண்ணு இழந்து போயிருக்கிறீங்களா? It has a great plan. பிளானுக்குள்ள கால வைங்க. Tap into the plan of God. கர்த்தருடைய திட்டத்துல கால் வச்சு பாருங்க. எஸ்தரை பாருங்க, எஸ்தரை பாருங்க. தேவ ஜனமே, தாய் இல்லாம வளருகிறா, தந்தை இல்லாமல் வளருகிறா. இதற்கு பின்னாடி ஒரு பெரிய திட்டம். ஒரு இளவரசியினுடைய கேரக்டர் வரணும்னா, ஓ தேவ ஜனத்திற்காக பரிதவிக்கிற ஒரு இளவரசி வரணும்னா, அவ இந்த பாடு வழியா வரணும்னு பைபிள் தீர்மானிச்சிச்சு. கர்த்தர் தீர்மானித்தார். உங்க பாடுக்கு பின்னாடி ஒரு பரலோக பொக்கிஷம் இருக்கு. உங்க பாடுக்கு பின்னாடி ஒரு பதவி இருக்கு. உங்க பாடுக்கு பின்னாடி ஒரு உயர்வு இருக்கு. உங்க பாடுக்கு பின்னாடி ஒரு சிங்காசனம் இருக்கு. ஒரு சிலுவைக்கு பின்னாடி ஒரு சிங்காசனம் இருக்கு. தேவ ஜனமே, இன்னைக்கு பிசாசானவன் அதை தடை பண்ணி கொண்டிருக்கிறான். உங்க பாடை மட்டும் தான் பார்க்க வைத்தான். உங்க பாடுகளின் பரிசை அவன் மறைத்திருக்கிறான். இன்னைக்கு தேவ ஜனங்கள் நம்ம ஒன்று கூடி ஜெபிக்கும் பொழுது உங்க பாடுகளின் பலன் இறங்க போகிறது. வசனம் சொல்லுகிறது, நீங்க என்னோடு பாடு சகித்தீர்கள் என்றால் என்னோடு ஆளுகையும் செய்வீர்கள்.
Amen.
ஏன் நம்ம அதை மறந்து போகிறோம்? பட்ட பாடுகளுக்கு பிரதிபலன் உண்டு.
Amen.
பூமியிலையும் கிடைக்கலாம், பூமியில கிடைக்கலன்னா பரலோகத்திலையும் கிடைக்கும்.
Amen.
லாசருக்கு இந்த பூமியில கிடைக்கல, ஆனா பரலோகத்துல தேற்றப்பட்டான். இன்னைக்கு நம்ம யாரும் லாசருவை போல வியாதி படுக்கையில இல்ல. எல்லாம் கைகால் ஆரோக்கியத்தோடு இருக்கிறோம். சாதிக்கிறதுக்கு பலனை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் நம்மளை சாதிக்க வைப்பார். அந்த அருமையான பாடலை சேர்ந்து பாடுவோமா? உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுவோமா? தேவ ஜனங்களே, நீரே வழி அப்பா, இன்னைக்கு நான் உங்ககிட்ட வந்திருக்கிறேன். இந்த அருமையான பாடலை ஒரு பாடலா மட்டும் பாடிடாம, என்னைக்கோ ஒரு நாள் பெக்மான் ஐயா எழுதினார்னு சொல்லி அந்த பாடலை இந்த ஊழியர் பாடுறாருன்னு சொல்லி ஒரு பாடலா பாடிடாம, இதை ஒரு ஆவியும் ஜீவனுள்ள தீர்க்க தரிசன வார்த்தையை எடுத்துக்கொள்ளுங்க. இன்னைக்கு தேவையான உங்க ஆகாரம் இதுதான். ஆண்டவர் சொல்றாரு, எந்த போராட்டத்துல இருக்கிறீங்க, எந்த போராட்டத்துல இருந்தாலும் சரி, அதுக்கு பின்னாடி ஒரு பல்லாயிரம் உயர்வு இருக்கு. உங்க போராட்டம் தான் உங்க எதிர்காலத்தை தீர்மானிக்குது. இன்னைக்கு கர்த்தர் உங்களை போராட்டத்துல வைத்திருக்கிறானா, you are learning a lesson. உங்க போராட்டம் ஒரு பாடம். அந்த போராட்டத்தை பேஸ் பண்ணி தான் உங்க உயர்வு இருக்கும். எஸ்தர் பாடுபட்டதுக்கு ஒரு நோக்கம் இருந்தது. யோசேப்பு பாடுபட்டதுக்கு ஒரு நோக்கம் இருந்தது. நோவா பாடுபட்டு ஒரு பேழையை கட்டினதுக்கு ஒரு நோக்கம் இருந்தது. ஓ யோனா அவன் மீனின் வயிற்றுல பாடுபட்டதுக்கு ஒரு நோக்கம் இருந்தது. புதிய ஏற்பாட்டுல ஆண்டவர் சொல்றாரு, நோ யோனா இயேசு கிறிஸ்துக்கு அடையாளமாக எழுபத்தி ரெண்டு மணிக்கு ஒரு மூணு நாட்கள் பூமியின் இருதயத்துக்குள்ளாக, தண்ணீரின் ஆழ ஆழத்துக்குள்ளாக இருந்தார். நம்ம பாடுபடுகிறது எல்லாம் ஒரு சிம்பிளாய் மாறுகிறது.
ஆபிரகாம் சொந்த குமாரனை பலியிடுறதுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டாரே, அந்த பலியிடுற சம்பவம் கூட ஆண்டவர் ஒரு சிம்போலா மாத்துறாரு. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தகப்பனா மாத்துறாரு.
Amen.
Abraham பிதாவாகிய தேவனுடைய இருதயத்தை பிரதிபலிக்கிற ஒரு மனிதனாய் மாறிவிட்டார். விசுவாசத்தின் தகப்பனாக மாறிவிட்டார். எப்படி பல ஆண்டுகளுக்கு பிறகு பிதாவாகிய தேவன் சொந்த குமாரனை பலியிட அனுப்புவாரோ, அந்த மனதில் உள்ள வேதனையை புரிந்த ஒரு நபராக மாறி விசுவாசத்தின் தகப்பனாக மாறினார்.
Amen.
மோசே பாடுபட்டது உயர்வாய் மாறினது. இயேசு கிறிஸ்து பாடுபட்டது அநேகருடைய ரட்சிப்புக்கு மாற்றங்களை உண்டு பண்ணது. தேவ ஜனமே, இயேசு பாடுபட்டது உயர்வை உண்டாக்கினது. எந்த தேவ மனிதர்களும் பாடுபட்டது வீணாகவில்லை. பவுல் பாடுபட்டது திருச்சபைகளை எழுப்பினது.
Amen.
தேவன் இன்னைக்கு திருச்சபைகளுக்கு வார்த்தை கொடுத்தது பவுல் அப்போஸ்தலர் மூலமாக நிறைய வார்த்தையை கொடுத்தாரு. அப்ப அவருடைய பாடு வீணாகவில்லை.
Amen.
இன்னைக்கு நீங்க படுற ஒரு துளி கூட பாடு வீணாகாது. It's all a lesson. அது ஒரு பாடம்.
Amen.
அதை பாடாக பார்க்காதீங்க, அதை ஒரு பாடமாக பாருங்க, உயர்வின் படிகளாக பாருங்க என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
Amen.
அதனாலதான் இந்த பாடலை கொடுத்தார். நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன். இந்த பாடலை பாடும் பொழுது தேவ ஜனங்களே புரிந்து கொள்ளுங்க, உங்களுடைய சொல்யூஷனே அவர்தான், இயேசுதான். எந்த போராட்டத்துல இருந்தாலும் இயேசு கிட்ட வாங்க, இன்னும் நெருங்கி பாருங்க. அதை தான் ஆண்டவர் சொல்லுகிறார். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? உம்மாலன்றி எனக்கு விடுதலை இல்லை, உம்மாலன்றி எனக்கு நிம்மதி இல்லை, உம்மாலன்றி எனக்கு
விடுதலை இல்லை,
ஆமென், உம்மாலன்றி எனக்கு
நிம்மதி இல்லை.
ஓஹோ நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன் இயேசையா, எனக்கு நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன் இயேசையா. குடும்பத்துல போராட்டமா இருக்குதா? பிள்ளைகள் உங்க சொல்ல கேட்காம இருக்கிறாங்களா? கவலையே படாதீங்க. அதை பார்க்க பார்க்க உங்க உள்ள உடையும். ஓ, பிள்ளைகள் ஒரு மனமா இல்லையே, கணவர் ஒரு மனமா இல்லையே என்று நீங்கள் ஜெபிப்பீர்கள். தேவ ஜனமே, உங்க துருத்தி நிரம்புறதுக்காக சில பாடுகளை பார்க்க கர்த்தர் என்ன செய்வார்? ஒப்பு கொடுப்பார். உங்களை அழிக்கிறதுக்காக அல்ல.
ஒரு வித்தை விதைக்கிறதுக்காக, அள்ளி தூவும் விதைகளை விதைக்கிறதுக்கு முன்பதாக ஒரு விவசாயி அந்த நிலத்தை பண்படுத்துவார். அதை கிழித்து எய்கிறார். அதற்குள்ளாக பெரிய பெரிய இயந்திரங்களை அனுப்புகிறார். இல்லை என்றால் மாடுகளை வைத்து அதை உழுகிறார். அந்த நிலம் கிழிக்கப்படுகிறது. நிலம் கிழிக்கப்பட்டது போல அருமை இரட்சகருடைய முதுகுகள் சாட்டையினால் கிழிக்கப்பட்டது. இயேசுவை அழி